ஞானானந்தமயம் தேவம் தெய்வம் நிர்மல ஸ்வடிக ஆதாரம் சர்வோ வித்யா நாம பாஸ்வகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இதை இந்த வாரத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஃபினான்ஷியல் இயர் ஆரம்பம் எல்லா விதமான அக்கௌண்டிங் பர்பஸுக்கும் புது கணக்கு போடுறது எல்லாமே வருஷத்தின் முதல் நாளாக உலகம் மொத்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஏப்ரல் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாலேயும் வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு டு மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறோம் எல்லா விதமான எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா பொருள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆசீர்வாதங்கள் நல்லபடியாக பண்ண நீங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்திச்சு வாழ்த்து சொல்கிறேன் சரி இந்த வாரம் வந்து என்னென்ன கோலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் அதாவது போலீசாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் என்னெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம் முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு ஆனால் இந்த வாரத்தில் ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ரெண்டாம் தேதி இன்னிக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கி தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா பைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து பைரவர் போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது காலபைரவியாக கைய பைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது அதை சொல்லிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் பைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால் தேய்பிரை அஷ்டமியில் காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே பைரவர் அஷ்டகம் சொல்லிவிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழதசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா அர்த்தாஷ்டமசனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாந்தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலிருந்து கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காற்றால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் உடல் கருதி சில பேர் ச பண்ண முடியாமல் இருக்கலாம் அதற்கு ஏற்றாற்போல் பண்ணிக்கிறது ஆறாம் தேதி இன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கி வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதில் ஒரு தேய்பிரையிலையும் வரும் மலர் பிள்ளையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலையும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் இருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேபிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது சந்திராசிரமம்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும்போதும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புக்கள் மிக அதிகம் அதனால் வெளியூர் வளி மாநிலம் செல்வது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்திலேருந்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏழு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயிட்ருக்கோம் உங்களுக்கு அஸ்லாதிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைம்மு ப்ளேஸ் ஆகப்படுத்துற உங்களுடைய நேம் பேரெண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்தே இல்லையானார் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் லக்ன சந்தி ராசி சந்தி அதாவது ராசியில் வந்து பாத சந்தி இருக்கான்றதையும் பார்க்கணும் ராசியில் சந்தி இருந்ததே ஆனால் எல்லாமே மாறப்பட மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நட்சத்திர சந்தி இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான இன்றைய கோல்சாரத்தை பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சியும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத எளிய பரிகாரங்கள் மூலியமாக சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்றும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தானே அதுக்கப்புறம் பேசலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தேன்னா ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஏப்ரல் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் பார்த்தல உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே இருக்கு அதாவது சுக்ரன் புதன் சூரியன் மற்றும் ராகு நாலு கிரகங்கள் இருக்குது இந்த ஆறாம் இடத்துல ஆறாம் இடம் அதிக வலுப்பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் போட்டி தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு வந்து இந்த இந்த கம்யூனிகேஷன் அதை தவிர வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வாழ்க்கு பெரிய ஏற்றம் அதை தவிர வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கைக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த அஞ்சாம் இடத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்க ஏழாம் அதிபதி ஏழுக்கு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதியோட ஏழாம் அதிபதி இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருந்து பார்க்கறதுனால பெற்றோர்களின் சம்மதத்துடனே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக போகக்கூடும் அப்படின்றது சொல்றது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான பாக்கியம் நிச்சயமாக உண்டு அடுத்த சித்திரை மாதம் உ சித்திரையில் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்துலையானால் அஞ்சாம் இடம் அதாவது அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு சப்தமத்தில் குரு பகவான் வேறு இருக்க நல்ல ஒரு ஏற்றமான காலம் இது அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் தொழிலில் பெரிய வளர்ச்சி ஒரு பெரிய மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லேயும் சரி தொழிலையும் சரி நல்ல லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா புதிய கடன் அமையும் கடனும் வந்து நல்ல சுபக்கடனாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும் ஊர் சொந்த கிராமத்துக்கு போய் வந்து இருக்கக்கூடிய சேவிச்சிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையுது இதை தவிர வந்து சித்தர்கள் பீடத்துக்கு போகிறதுக்கும் மடத்திற்கு போறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டே கால் மணி பன்னெண்டே கால் பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல உங்களுடைய வி விஜயஸ்தானம் ஜெயஸ்தானம் அது தவிர மூ சகோதர இளைய ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இளையானால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்த இளையானால் அதாவது மூணாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட அவர் வந்து அஞ்சாம்தேதி காத்தாலும் ஒரு நாலரை அஞ்சு மணி மா ஒரு மூன்றரை மூணே முக்கால் மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் நாலாம் தே நாலாம் இடத்துல இருக்க கேந்திரத்தில் போய் சந்திரபகவான் ஒரு தசம கேந்திரத்தில் தசம கேந்திரத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதன் மூலியமாக உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வாங்கக்கூடிய சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் மூன்று கிரகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் வருது அதாவது அஞ்சாம் இடத்துல போகும்போது பார்த்த சனி செவ்வாய் மற்றும் சந்திரன் அதனால் புனர்ப்பு யோகம் வருது சந்திரமங்கலம் யோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு பார்த்தேனா பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாந்தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணிக்கு மேலே பார்த்த இல்லையானால் ஏழாம் தேதி வரலாம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது பெரிய விசேஷத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போகிறார் அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சூரியன் சந்திரன் புதன் சுக்ரன் மற்றும் ராகு அஞ்சு கிரகங்கள் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சாய் தந்தரின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய கடன் தொழிலுக்காக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தாலே ஒரு பொன்னான வாரமாக இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையிறது பெரிய ஏற்றம் கிடைக்கும் போட்டித் தேர்வுகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றம் மொச்சை தானம் கொடுங்க அதை தவிர வெள்ளை கலர் துணி தானம் இந்த வஸ்திர தானம் வெள்ளை கலர் துணி வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பால் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலில் இந்த சனி பிரதோஷத்தின் போது கொடுக்கறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும்